ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். எனக்கு 2003வது வருஷம் வந்து கர்ப்பப்பை கேன்சர் வந்துச்சுங்க. கர்ப்பப்பை கேன்சர் வந்து டாக்டர் சொன்னாங்க 4வது ஸ்டேஜ் அப்படின்னு. அப்போ எனக்கு கர்ப்பப்பையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அப்புறம் கீமோ கொடுத்தாங்க, 3 தடவை கொடுத்தாங்க. கீமோ 3 தடவை கொடுத்தாங்க. அப்புறம் திரும்பவும் வந்து வயிறு திரும்ப பெருசாகிக்கிட்டே இருந்துச்சு. அப்ப சொன்னாங்க திரும்பவும் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திரும்ப ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்தில் நான் ரொம்ப ரொம்ப மனசு எனக்கு கஷ்டமா இருக்கும். ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே எனக்கு நான் நினச்சிக்குவேன், ஹாஸ்பிட்டல் இல்லாம வீட்லயே இருந்து மருந்து சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காதா, ஹாஸ்பிட்டல் இருக்குதுனாவே எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்காது. அப்ப இந்த மாதிரிலாம் நான் வேண்டிக்கிட்டு இருப்பேன். அந்த நேரத்துல தான் எல்லாரும் சொன்னாங்க, நீங்க மருவத்தூருக்கு போங்க, அம்மா குணப்படுத்துவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நாங்க மருவத்தூருக்கு வந்தோம். மருவத்தூருக்கு வந்தப்ப நான் வந்து அம்மா கிட்ட என்னோட நோயை பத்தி எதுவும் சொல்லலை. அம்மாவே நான் வந்து நின்னோடனே அம்மா மருந்தெல்லாம் சொல்லிட்டாங்க. அம்மா மருந்து சொல்லிட்டு, நீ இந்த மருந்தை மட்டும் சாப்பிடு, ஹாஸ்பிட்டல் மருந்து சாப்பிட வேண்டாம், ஆப்ரேஷன் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க திரும்ப ஊருக்கு வந்து அம்மா சொன்ன மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப திரும்ப ஒரு செக்கப் போனப்ப டாக்டருங்க வந்து திரும்ப ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி இப்படின்னு பேசுனாங்க. நாங்க வேண்டான்னு சொன்னோம், ஆப்ரேஷன் பண்ணிக்கல, அப்படி எனக்கு உயிருக்கு எதாவது ஆபத்துனாலும் அது எங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி நாங்க ஆப்ரேஷன் பண்ணிக்க ஒத்துக்கல, மருந்தும் எடுக்கல. அப்புறம் அம்மா மருந்து வந்து நான் 3 வாரம் சாப்பிட்டேன். 3 வாரம் சாப்பிட்டு திரும்ப சிடி ஸ்கேன் அப்புறம் நிறைய பரிசோதனையெல்லாம் பண்ணினாங்க. பண்ணிட்டு டாக்டருங்க சொன்னாங்க, உங்களுக்கு நோயோட அறிகுறியே இல்லை, இப்போ ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. டாக்டருங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதோட அம்மா சொன்ன மருந்து இதுல இன்னொன்னு என்னன்னா, நான் ஹாஸ்பிட்டல் இருக்கும் போது வீட்லயே இருந்து மருந்து சாப்பிட முடியாதான்னுலாம் நினைச்சு அழுதுருக்கிறேன். எனக்கு ஹாஸ்பிட்டல் இருக்க பிடிக்காது. அதே மாதிரி அம்மா சொன்ன மருந்து நான் வீட்லயே இருந்து சாப்பிட்டேன். அப்புறம் அந்த மருந்து சாப்பிட்டு 3 வாரத்துல எனக்கு குணமாயிருச்சு. மருந்து வந்து 5 விதமான மருந்து சொன்னாங்க. முதல் மருந்து வந்து துளசி, பூண்டு, முள்ளங்கி, எலுமிச்சம்பழம், வாழைத்தண்டு. இந்த பூண்டு வந்து ஒரு முழு பூண்டும் அந்த பூண்டு அளவுக்கு துளசி எடுத்துக்க சொன்னாங்க. இது ரெண்டும் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதை வடிகட்டிட்டு அதில் முள்ளங்கி சாறு வந்து 5 சொட்டு, எலுமிச்சை சாறு 5 சொட்டு, வாழைத்தண்டு சாறு 5 சொட்டு, இது எல்லாத்தையும் கலந்து குடிக்க சொன்னாங்க. ஆனால் இந்த மருந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரே தடவையாக குடிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்க முடியும். ஆனால் இந்த ஒரு மருந்துக்கு மட்டும்தான் அம்மா அளவு சொன்னாங்க. அடுத்த மருந்து வந்து களி, கேழ்வரகு, திணை, கம்பு, சோளம், இது 4 பொருளையும் களி செஞ்சு சாப்பிட சொன்னாங்க. அடுத்ததா வந்து கஞ்சி, பச்சரிசி நொய், பாசிப்பயிர் நொய், கோதுமை நொய், கோதுமை அரிசி நொய், இது மூணையும் கஞ்சி வச்சு அதுல பூண்டும் மிளகும் கொஞ்சம் சேர்த்துக்க சொன்னாங்க. ஆனா இந்த கஞ்சி வந்து உப்பு இல்லாம சாப்பிட சொன்னாங்க சக்தி. அடுத்தது வந்து பசும்பால் காய்ச்சி அதுல அந்த பசும்பால் உள்ள ஆடையை நீக்கிட்டு அதுல பொட்டுக்கடலை, அவல், கொடி வேர்க்கடலை போட்டு ஒரு சொட்டு தேன் கலந்து சாப்பிட சொன்னாங்க சக்தி. அடுத்த மருந்து வந்து பச்சை காய்கறிங்க பச்சையா சாப்பிட சொன்னாங்க. அது வந்து கேரட், புடலங்காய், பீட்ரூட், பாகக்காய், வெங்காயம், இதெல்லாம் சிறு சிறு சின்ன சின்ன துண்டா வெட்டி சாப்பிட சொன்னாங்க சக்தி. இதை வந்து அம்மா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட சொன்னாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னா நான் வந்து இந்த துளசி சாறு வந்து அதுவும் இந்த களி, இது ரெண்டும் வந்து ஒரு நாள் குடிச்சிடுவேன். அடுத்த நாள் மற்ற 3 பொருளையும் செஞ்சு அந்த மாதிரி சாப்பிடுவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடுவேன் சக்தி. கோதுமை தவிடு ஒத்தனை கொடுக்க சொன்னாங்க. கோதுமை தவிடு வறுத்துட்டு சூடாக்கிட்டு துணியில கட்டி நான் ஒத்தனம் வயிற்றுல ஃபுல்லா எல்லா இடத்துலயும் ஒத்தனம் கொடுப்பேன். அந்த ஒத்தனம் கொடுக்கும்போது அந்த நேரத்துல வந்து வயிறு வந்து ஒரு இடத்துல வலிக்கும். அது அது ஏன்னு தெரியல, அந்த வலிக்கிற இடத்துல வந்து அந்த ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த சூடு அப்படியே உள்ள இறங்குற மாதிரி இருக்கும். அந்த ஒத்தடம் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும் வயிறு. 2003 ஆரம்பிச்ச சக்தி இப்ப 2023 இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சக்தி. நான் மருந்து சாப்பிடும் போது கொஞ்சம் அந்த வயிறுலாம் பெருசா இருந்துச்சு சக்தி, அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் உடம்பு அம்மாவே சொன்னாங்க, இந்த மருந்து இதெல்லாம் வந்து சத்து உள்ள பொருள், இதை சாப்பிடு உடம்பு தெம்பா இருக்கும்னு சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப வீக்கா இருந்தேன் அந்த நேரத்துல, அந்த கீமோ ஏத்துனதுனால. அப்புறம் இந்த மருந்து சாப்பிடும் போது அப்படியே படிப்படியா அந்த வயிறு குறைஞ்சிச்சு, உடம்பும் நல்லா தெம்பா இருந்துச்சு. அதுக்கு முன்னுக்கு என்னால சாப்பிட முடியாது.
ரொம்ப வீக்கா இருந்தேன். இந்த மருந்து சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது உடம்பு நல்லா இருந்துச்சு, உடம்பு நல்லாயிருச்சு. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது ரொம்ப, ஏன்னா இந்த நோயினாவே நம்ம ரொம்ப கவலைப்படுவோம், ரொம்ப பயம். ஏன்னா அதோட 4வது ஸ்டேஜ். எனக்கு மனசுல என்ன ஒண்ணு தோணும்னா, மனுஷனாலதான் இந்த நோயை குணப்படுத்த முடியாது, ஆனா தெய்வத்தால குணப்படுத்த முடியுமே அப்படின்னு வேண்டிக்கிட்டு அழுவோம் சக்தி. அது வந்து கடைசியில எனக்கு அம்மாவை காட்டி கொடுத்து, அம்மா கிட்ட கொண்டு போய் அம்மா கிட்ட போய் நோய் குணமானப்பதான் நான் அதை உணர்ந்த சக்தி. இவ்வளவு இதெல்லாம் நம்மளுக்கு முன்ன வந்து அதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா பத்தி அவ்வளவா தெரியாது. அப்ப நான் அம்மா கிட்ட போனப்ப அதை நான் உணர்ந்த சக்தி. தெய்வத்தை நான் வேண்டுனது அந்த நேரத்துல நான் வேண்டுனது எனக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமா கூட தெரிஞ்சிச்சு. ஆனா உண்மையில அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா கிட்ட போனது, அம்மாவோட சக்தியை உணர்ந்தது, அம்மாவோட அருள், இதெல்லாம் நான் அப்பதான் சக்தி ரொம்ப உணர்ந்தேன். நல்லா இருக்கிறேன். அம்மாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. அம்மா இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை, நான் இறந்து 21 வருஷம் ஆயிருக்கும் சக்தி. அம்மாவால தான் நான் உயிரோடு இருக்கிறேன். அடுத்தது வந்து என் கணவரோட கால் வந்து டாக்டருங்க முதல்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, அது கிருமி இருக்குன்னு சொன்னாங்க. என்ன கிருமின்னுலாம் தெரியல, கிருமி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. ஆன்டிபயோட்டிக் கொடுத்து முதல்ல வந்து சொன்னாங்க, முட்டியில வந்து தண்ணி எடுத்து பார்த்துட்டு அப்புறம் முடிவு சொல்றேன்னு சொன்னாங்க. அப்புறம் திடீர்னு என்னன்னு தெரியல, அன்னைக்கு காலு முட்டி கொஞ்சம் வீங்கி இருக்கிறத பார்த்துட்டு உடனே ஆப்ரேஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், 6 மணி நேரத்துக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்ப அவங்க எங்களுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. திடீர்னு டாக்டருங்க சொல்றாங்க, இதை அப்படியே விட்டுட்டா வந்து நெஞ்சு வரைக்கும் போயிரும் அந்த கிருமி, அது இன்னும் ஆபத்து, அதனால அது உயிருக்கு ஆபத்து, அதனால நீங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. அப்ப நாங்களும் பயந்துகிட்டு சரின்னு ஒத்துக்கிட்டோம். அப்புறம் அவங்க சொல்லிட்டு போய் ஒரு 10 நிமிஷம் சென்று வேற ஒரு டாக்டரு, அந்த டாக்டர் வந்து திடீர்னு வந்து என் கணவரோட காலை தொட்டு பார்த்துட்டு, ஏன் ஆப்ரேஷன் பண்ணிக்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஏசுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப என் கணவர் சொல்லியிருக்காரு, ஏன் எங்களுக்கு ஒன்றும் தெரியல, இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த கிருமி வந்து பரவிடும்னு சொன்னாங்க, அதனால பயந்துகிட்டு நாங்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, இல்ல இந்த ஆப்ரேஷன் பண்ணுனா நீங்க 6 மாசத்துக்கு நடக்க முடியாது, ரொம்ப சிரமம், இது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த முட்டியில இருந்து தண்ணி எடுத்து பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்களே முடிவு பண்ணுங்க, எதை செய்ய போறீங்க, ஆப்ரேஷன் பண்ண போறீங்களா இல்ல முட்டியில தண்ணி எடுத்து பார்க்க போறீங்களா அப்படின்னு. அப்ப என் கணவர் சரி நான் முட்டியில தண்ணி எடுத்து முதல்ல செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதே மாதிரி கொஞ்ச நேரம் சென்று அவங்க முட்டியிலேருந்து தண்ணி எடுத்துட்டு சொன்னாங்களாம், 3 நாளைக்கு வந்து அதை வச்சு பார்ப்பாங்க, அதுல வந்து அந்த கிருமி வளருதான்னு பார்ப்போம், அது கிருமி வளர்ந்துச்சுன்னா அப்புறம் தான் அந்த முழு சொல்ல முடியும் அப்படின்னு. ஆனா அப்படி கிருமி வளர்ந்தா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா 3 நாள் வச்சு பார்த்ததுல கிருமி வந்து வளரவே இல்லை. அப்ப எங்களுக்கு அப்ப அவங்க சொன்னாங்க கிருமி வளரல அப்படின்னு சொல்லி முட்டி ஆப்ரேஷன் பண்ணல. அப்ப அந்த டாக்டர் வந்து அந்த டாக்டர் வந்து திடீர்னு தான் அப்ப அங்க வந்திருக்காரு. என் கணவர் வந்து அந்த டாக்டர் அதுக்கு முன்னுக்கு பார்த்தது இல்லை. அதுக்கப்புறமும் திரும்பவும் ஒரு தடவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனப்பையும் அவர் அது வரைக்கும் அந்த டாக்டரை பார்க்கவே இல்லை. எங்களுக்கு வந்து என்னன்னா, ஏன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னப்ப என் கணவரும் முதல்ல ஒத்துக்கிட்டு அப்புறம் திரும்ப அம்மா கிட்ட வேண்டி இருக்கிறாரு. என்னம்மா இப்படி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களே அப்படின்னு அம்மா கிட்ட வேண்டி இருக்கிறாரு. என்னம்மா இப்படி சொல்றாங்க அப்படின்னு அவர் அதை வேண்டதுக்கு அப்புறம் தான் அந்த டாக்டர் வந்திருக்கிறாரு அங்க. அவர் வந்துதான் முட்டி ஆப்ரேஷன் பண்ண வேணாம்னு சொன்னாரு. என்ன நினைக்கிறோம்னா, அது அம்மா தான் வந்து அந்த நேரத்துல அந்த முட்டி ஆப்ரேஷனை தடுத்திருக்காங்க அப்படின்னு. ஏன்னா நாங்க எல்லாரும் வீட்டுல மந்திரம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். முட்டி ஆப்ரேஷன் சொன்னோன்னா ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அப்பா அம்மா கிட்ட எல்லாம் வேண்டிக்கிட்டு தான் இருந்தோம், மந்திரம் படிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அப்ப அது வந்து அம்மா வந்துதான் அதை சொல்லி நிறுத்தி இருக்கிறாங்க, அந்த ஆபத்தான இதுல இருந்து தடுத்து இருக்கிறாங்க அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம். அம்மாவுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. அம்மாவுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. சக்தி, ஓம் சக்தி.